இன்றைய உணவு. நீங்கள் உங்களை புனிதப்படுத்தி தூயவராகுங்கள், ஏனெனில் நான் உங்கள் கடவுள். என் கட்டளைகளை கைக்கொண்டு அவற்றின்படி நடங்கள். நானே உங்களை தூய்மைப்படுத்தும் ஆண்டவர். லேவியர் நூல் அதிகாரம் இருபது அருள்வாக்குகள் ஏழு எட்டு. அன்பிற்குரியவர்களே, குழந்தைகளுக்கான நற்செயல்பாடுகளை தனது பேச்சால் வலியுறுத்தி கூறி அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதையே தனது நோக்கமாக கொண்ட பேச்சாளர் ஒருவர் அன்று மேடையில் தோன்றினார். அவரை மிகுந்த ஆர்வமுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த மாணவ செல்வங்கள் கரவொலி எழுப்பியவர்களாய் அவரை வரவேற்றனர். இந்த மகிழ்ச்சி உங்களிடையே என்றும் தங்கிட உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள் என்றவராய் பேச்சை தொடங்கினார். உங்களிடையே புத்தகம் வாசிக்கும் பழக்கம் யாருக்காவது உண்டா என கேட்டார். அங்கொன்றும் இங்கொன்றுமாக கரங்கள் உயர்ந்தன. நெகிழிப்பைகளில் அடைக்கப்பட்ட தின்பண்டங்களை விடுத்து சத்தான உணவு பழக்க வழக்கங்களை கொண்டிருப்போர் எத்தனை பேர் என்றார். குழந்தைகள் அல்லவா, உண்மையைத்தான் சொல்வார்கள் என்றும் அவர் கூறிட கரங்கள் சில உயர்ந்தன. பள்ளியில் விளையாட்டு மைதானம் சென்றும் வீடுகளில் பந்து, பல்லாங்குழி, கேரம், செஸ், ஓடிப்பிடித்து விளையாடுதல் என விரும்பியவாறு கை கால்களை அசைத்தும் அறிவை திறம்பட ஆட்கொண்டதாய் சில விளையாட்டுகள் உண்டு. அதை கடைபிடிப்போர் யார் யார் என்றார் அவர். அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில கைகள் உயர்ந்தன. இறுதியான கேள்வி, அலைபேசியின் இணையதள செயலியை, அதாவது செல்போன் ஆப் பயன்பாட்டுடன் விளையாடுபவர் என்று அவர் முடித்ததும் அமர்ந்திருந்த அனைவரும் மகிழ்ச்சியுடன் ஒரு கை மட்டுமல்ல, தன்னை மறந்தவர்களாய் இரண்டு கைகளை தூக்கியவர்களும் உண்டு. வருத்தம் மேலிட உங்களை புனிதப்படுத்தி தூயவராகுங்கள் என்று கூறியவாறு விரைந்து சென்று விட்டார் பேச்சாளர். எங்கள் கடவுளின் கோவிலை புறக்கணிக்க மாட்டோம் என்று வாக்குறுதி அளித்தனர். நெகேமியா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் பத்து அருள்வாக்கு முப்பத்தி ஒன்பது. இன்றைய நாள் இறையருளால் எங்கள் மனம் தங்கி வாழும் கடவுளின் கோவிலை புற உலக தாக்கத்தால் மாசுபடுத்த மாட்டோம் என உறுதியேற்கும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.